வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். தமிழருவியை பின்தொடரும் 45,371 நபர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்கள் அன்பான ஆதரவுக்கும் இந்த நேரத்தில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு, உங்கள் கரங்களை இந்நேரத்தில் பற்றிக் கொள்வதோடு இந்த எண்ணிக்கை மேலும் அதிகரிக்க நீங்கள் உங்கள் ஆதரவை எமக்கு வழங்க வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றோம். நாட்டில் சுமார் 40,000 ஆசிரியர்களுக்கு பற்றாக்குறை நிலவுவதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளது. கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட அதன் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் இதனை தெரிவித்துள்ளார். குறிப்பாக மேல், கிழக்கு, வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் ஆசிரியர் பற்றாக்குறை நிலவுவதாக அவர் தெரிவித்துள்ளார். ஏப்ரல் 21 தாக்குதல் சம்பவம் தொடர்பில் இதுவரையில் வெளிவராத 8 விடயங்கள் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு தகவல் வழங்கியதாக கொழும்பு ஆயர் இல்லத்தின் பேச்சாளர் அருட்தந்தை சிறில் காமினி பர்னாண்டோ தெரிவித்துள்ளார். ஏப்ரல் 21 தாக்குதல் தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக அருட்தந்தை சிறில் காமினி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியிருந்தார். இந்த நிலையில் கொழும்பு பேராயர் உத்தியோகபூர்வ இல்லத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் தமக்கு சிறந்த முறையில் வரவேற்பு அளிக்கப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஏப்ரல் 21 தாக்குதல் தொடர்பில் செயல்படும் பொறுப்பு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் இல்லை என குறிப்பிடவில்லை. மாறாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரை உரிய முறையில் சேவையாற்றுவதற்கு இடமளிக்கவில்லை என தோன்றுகின்றது. அதே நேரம் சவால் மிக்க கேள்விகள் எவையும் எழுப்பப்படவில்லை. தற்போது வெளியாகாத பல தகவல்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் கையளிக்கப்பட்டன. அதே நேரம் முன்னதாக ஜனாதிபதிக்கு அனுப்பப்பட்ட கடிதத்தின் பிரதி ஒன்றும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் கையளிக்கப்பட்டது. அதில் குறிப்பிடப்பட்டுள்ள விடயங்கள் தொடர்பில் விசாரணை மேற்கொள்ளப்படுமாயின் ஏப்ரல் 21 தாக்குதலின் பின்னணியில் உள்ள சகல தரப்பினர் தொடர்பிலான தகவல்களும் வெளியாகும் என கொழும்பு ஆயர் இல்லத்தின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். கடந்த 2 வருடங்களுக்குள் 1800 வைத்தியர்கள் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. அந்த சங்கத்தின் பேச்சாளர் சமில் விஜயசிங்க இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். குறித்த காலப்பகுதியில் சுமார் 300க்கும் மேற்பட்ட விசேட வைத்தியர்கள் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இதனை கட்டுப்படுத்துவதற்கு அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை ஹம்பாந்தோட்டை பொது வைத்தியசாலையில் சேவையாற்றி வந்த 3வது மயக்கவியல் வைத்திய நிபுணரும் அதிகாரிகளுக்கு அறிவிக்காமல் வெளிநாட்டுக்கு சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த வைத்தியசாலையின் பணிப்பாளர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக கம்பாந்தோட்டை பொது வைத்தியசாலையில் சேவையாற்றிய 2 மயக்கவியல் வைத்திய நிபுணர்கள் முன்னறிவிப்பின்றி வெளிநாட்டுக்கு சென்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நுவரெலியா பகுதியில் போதைப் பொருட்களுடன் வெளிநாட்டு பெண் ஒருவர் உள்ளிட்ட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். நுவரெலியா குற்ற புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் சந்தேகத்திடமான பேருந்து ஒன்றை சோதனையிட்ட போதே குறித்த சந்தேக நபர்கள் கைதாகியுள்ளனர். அதன்போது 19 கிராம் ஹூஸ் போதைப் பொருளும் 3 கிராம் ஹெஸ் போதைப் பொருளும் கைப்பற்றப்பட்டுள்ளன. நுவரெலியா பகுதியைச் சேர்ந்த 28 வயதுடைய ஆண் ஒருவரும் 35 வயதான பிரித்தானியா பெண் ஒருவருமே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். நாட்டின் பல பகுதிகளில் வெப்பநிலையானது எச்சரிக்கை மட்டத்திற்கு உயர்வடையக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதன்படி வடக்கு, வடமத்திய, மேற்கு, சபரகமுவ மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் மொனரகலை மாவட்டத்தின் சில இடங்களிலும் வெப்பநிலை அதிகரித்து காணப்படும் என அத்திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. எனவே சிறுவர்கள், குழந்தைகள், முதியவர்கள் மற்றும் நோய்வாய்ப்பட்டவர்கள் இந்த நிலைமை தொடர்பில் அவதானமாக இருக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. அதிகரிக்கும் வெப்பநிலை காரணமாக ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்வதற்காக போதியளவு நீரை பருகுமாறு வைத்தியர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். இதேவேளை நாட்டின் சில பகுதிகளில் நிலவி வரும் மழையுடனான வானிலை படிப்படியாக குறைவடையும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அன்னை பூபதியின் 36வது நினைவு தினம் இலங்கை தமிழரசு கட்சியின் வட்டுக்கோட்டை தொகுதி கிளை அலுவலகத்தில் இடம்பெற்றது. இதன் பொழுது ஒரு நிமிட அகவணக்கம் செலுத்தப்பட்டு பொதுச்சுடரை வட்டுக்கோட்டை தொகுதி கிளை மகளிர் அணி செயற்பாட்டாளர் பரமானந்தவள்ளி ஏற்றி வைக்க காரைநகர் பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் க. பாலச்சந்திரன் மலர் மாலையை திருவுருவப் படத்திற்கு அணிவித்தார். தொடர்ச்சியாக நினைவேந்தலில் பங்கு பெற்றிய அனைவரும் ஈகச் சுடர் ஏற்றி அன்னை பூபதியின் திருவுருவப் படத்திற்கு மலரஞ்சலி செலுத்தினர். தொடர்ச்சியாக அன்னை பூபதியின் நினைவுரைகள் இடம்பெற்றது. இதன் பொழுது முன்னாள் தவிசாளர் பாலச்சந்திரன், நாகரஞ்சினி, முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர்களான ச. ஏந்தன், நாகராயா விஜயன், வட்டுக்கோட்டை தொகுதி கிளை செயலாளர் தனுஷ், மகளிரணி தலைவி ஜெயரஞ்சி, பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். யாழ்ப்பாணம் புங்குடுதீவு சிவன் ஆலயத்திற்கு அருகே உள்ள காணியில் கட்டடம் அமைப்பதற்காக குழி தோண்டிய வேளையில் அதற்குள் இருந்து மனித எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளன. குறித்த எலும்புக்கூடு உள்ள பகுதியானது குமுதினி படகில் வெட்டுக்கு இலக்காகிய நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தவரை புதைத்த பகுதியாக இருக்கலாம் எனவும் அந்த எலும்புக்கூடு அவருடையதாக இருக்கலாம் எனவும் சந்தேகிக்கப்படுகின்ற நிலையில் உரிய பகுப்பாய்வுகளுக்கு பின்னரே அதன் உண்மைத்தன்மை பற்றி உறுதியாக கூற முடியும் என சம்பந்தப்பட்ட தரப்பினர் தகவல்களை தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி ராமநாதபுரம் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட கிராம சேவையாளர் அலுவலக வளாகத்தில் ஆண் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த நபர் அதே பகுதியைச் சேர்ந்த கனகரத்னம் ரவிச்சந்திரன், வயது 34 என்ற 3 பிள்ளைகளின் தந்தையே என அடையாளம் காணப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பில் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்ட நிலையில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
கிளிநொச்சி மாவட்டத்தில் தமிழரசு கட்சியின் ஏற்பாட்டில் கிளிநொச்சி பொது சேவை சந்தை முன்பாக அன்னை பூபதியின் நினைவு தினம் அனுஷ்டிக்கப்பட்டுள்ளது. அந்த காலத்தில் இந்திய அமைதிப்படைகள் இலங்கையில் குறிப்பாக வடக்கு கிழக்கு பகுதிகளுக்குள் முகாம் அமைத்து வடக்கு கிழக்கில் உள்ள tamil மக்களுக்கு அமைதி என்ற போர்வையில் அட்டூழியங்களை செய்து வந்த காலகட்டத்தில் அன்னை பூபதி சாகும் வரையில் உண்ணாவிரதம் ஒன்றை மேற்கொள்ள வேண்டிய நிலை உருவானது. மகாத்மா காந்தியின் அகிம்சை போராட்டத்தால் விடுதலை பெற்ற பாரத நாடு என்ற வரலாறு கூறப்படும் இந்திய நாடு குறித்து அன்னை பூபதியின் போராட்டத்தை கணக்கில் எடுக்கவில்லை. போராட்டம் ஆரம்பிப்பதற்கு முன்பே இந்திய படை அதிகாரிகளுடன் பல பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டன. அப்போது அன்னை பூபதி எழுதிய கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, தான் இந்த போராட்டத்தில் நோய்வாய்ப்பட்டாலோ சோர்ந்து போனாலோ எனது கணவனோ அல்லது பிள்ளைகளோ என்னை மருத்துவமனையில் அனுமதிக்க முயற்சிக்க கூடாது என்றார். அன்னை பூபதி தனது 56 வயதில் தன் தாய் தேசத்திற்காக தன் உயிரை மாய்த்து அன்னை பூபதி ஒரு வரலாற்று காவியமானார். இந்த நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் மற்றும் முன்னாள் கரைச்சி பிரதேச சபை தவிசாளர் மற்றும் பிரதேச சபை உறுப்பினர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நேயர்கள், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்திகள். தொடர்ந்தும் தமிழருவியோடு இணைந்திருங்கள். தமிழருவியை பின்தொடரும் 45,371 நபர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்கள் அன்பான ஆதரவுக்கும் இந்த நேரத்தில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு, உங்கள் கரங்களை இந்நேரத்தில் பற்றிக் கொள்வதோடு இந்த எண்ணிக்கை மேலும் அதிகரிக்க நீங்கள் உங்கள் ஆதரவை எமக்கு வழங்க வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றோம். இனி இடம்பெறுபவை பன்னாட்டு செய்திகள். ஆப்கானிஸ்தான் மற்றும் பாகிஸ்தானில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக 135 பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் வெள்ளம் காரணமாக சுமார் 1 லட்சம் ஏக்கர் விவசாய நிலம் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் பல வீடுகளும் சேதமடைந்துள்ளதாகவும், இதேவேளை பஞ்சாபில் கோதுமை அறுவடை செய்து கொண்டிருந்த 21 விவசாயிகள் மின்னல் தாக்கத்திற்கு இலக்காகி உயிரிழந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சீனா விரித்த கடன் வலையில் இலங்கை சிக்கிவிட்டதாக வெளியாகும் தகவல்கள் தவறானவை என அந்த நாட்டின் பிரதமர் தினேஷ் குணவர்த்தன தெரிவித்துள்ளார். சீன செய்தி நிறுவனத்துக்கு அளித்த நேர்காணலில் கடன் சுமையை சமாளிக்கும் திறன் இலங்கைக்கு உண்டு என்றும் அவர் கூறியுள்ளார். மிக கடினமான சூழ்நிலையில் இலங்கைக்கு சீனா கைகொடுத்து உதவியதாகவும், இலங்கையின் வளர்ச்சிக்கு பயங்கரவாத எதிர்ப்புக்கு சீனா பக்கபலமாக இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். இலங்கைக்கு கடன் வழங்கியதுடன் ஹம்பாந்தோட்டை மற்றும் கொழும்பு துறைமுகங்கள் மேம்பாடு, சாலைகள் உள்ளிட்ட உள்கட்டமைப்பு பணிகளில் சீனா ஈடுபட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் உள்ள 39 தொகுதிகளிலும் ஒரே கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெற்றது. 2 மணி நேரத்திற்கு ஒருமுறை தேராயமான வாக்குப்பதிவு தகவலை தேர்தல் ஆணையகம் வெளியிட்டுள்ளது. இந்த நிலையில் தற்பொழுது இந்திய தேர்தல் ஆணையம் தமிழகத்தில் 69.46% வாக்குகள் பதிவானதாக அதிகாரப்பூர்வமாக தெரிவித்துள்ளது. அதன்படி தருமபுரியில் 81.48%, நாமக்கல் தொகுதியில் 78.16%, கள்ளக்குறிச்சி தொகுதியில் 79.25%, ஆரணி தொகுதியில் 75.65%, காரூர் தொகுதியில் 78.61%, பெரம்பலூர் தொகுதியில் 77.37%, சேலம் தொகுதியில் 78.13%, சிதம்பரம் தொகுதியில் 75.32%, விழுப்புரம் தொகுதியில் 76.47%, ஈரோடு தொகுதியில் 70.54%, அரக்கோணம் தொகுதியில் 74.08%, திருவண்ணாமலை தொகுதியில் 73.88%, விருதுநகர் தொகுதியில் 70.17%, திண்டுக்கல் தொகுதியில் 70.99%, கிருஷ்ணகிரி தொகுதியில் 71.31%, வேலூர் தொகுதியில் 73.42%, பொள்ளாச்சி தொகுதியில் 70.70%, நாகப்பட்டினம் தொகுதியில் 71.55%, தேனி தொகுதியில் 69.87%, நீலகிரி தொகுதியில் 70.93%, கடலூர் தொகுதியில் 72.28%, தஞ்சாவூர் தொகுதியில் 68.18%, மயிலாடுதுறை தொகுதியில் 70.06%, சிவகங்கை தொகுதியில் 63.94%, தென்காசி தொகுதியில் 67.55%, ராமநாதபுரத்தில் 68.18%, கன்னியாகுமரி தொகுதியில் 65.46%, திருப்பூர் தொகுதியில் 70.58%, திருச்சி தொகுதியில் 67.45%, தூத்துக்குடி தொகுதியில் 59.96%, கோவை தொகுதியில் 64.81%, காஞ்சிபுரம் தொகுதியில் 71.55%, திருவள்ளூர் தொகுதியில் 68.31%, திருநெல்வேலி தொகுதியில் 64.10%, மதுரை தொகுதியில் 61.92%, ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் 60.21%, சென்னை வடக்கு தொகுதியில் 60.13%, சென்னை தெற்கு தொகுதியில் 54.27%, சென்னை மத்திய தொகுதியில் 53.94% வாக்குப்பதிவுகள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வடகொரியா தென்கொரியா நாடுகளுக்கு இடையே நீண்ட நாட்களாக பகை இருந்து வருவதால் கொரியா தீபகற்ப பகுதியில் எப்போதும் பதற்றமான சூழ்நிலை நிலவி வருகிறது. தென்கொரியாவுக்கு ஆதரவாக அமெரிக்கா இருந்து வருகிறது. இரு நாட்டு படைகளும் கூட்டு போர் பயிற்சியில் ஈடுபட்டு அச்சுறுத்தலை ஏற்படுத்துவதால் வடகொரியா ஆத்திரமடைந்துள்ளது. இதனால் கடந்த 2 ஆண்டுகளாக உலக நாடுகள் எதிர்ப்பை மீறி வடகொரியா அடிக்கடி கண்டம் விட்டு கண்டம் பாயும் பாலிடிக்ஸ் ஏவுகணை, நீருக்கடியில் அணுவாயுத சோதனை என பல்வேறு சோதனைகளை நடத்தி வருகிறது. இந்த சூழ்நிலையில் வடகொரியா புதிய ஏவுகணை சோதனையை நடத்தியுள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. கொரியாவின் மேற்கு கடல் பகுதியில் பியோல்ஜி 1-2 என்ற விமான எதிர்ப்பு ஏவுகணை சோதனையை நடத்தியது. குறிப்பிட்ட இலக்கை நோக்கி இந்த சோதனை நடத்தப்பட்டது. இதனால் எந்த சேதமும் ஏற்படவில்லை என்றும் தெரிய வந்துள்ளது. வடகொரியா தொடர்ந்தும் நடத்தி வரும் சோதனை நடவடிக்கையால் மீண்டும் பதற்றம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் தாயகம் மற்றும் பன்னாட்டு செய்திகள். தாயகம் மற்றும் பன்னாட்டு செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் இன்னும் ஒரு செய்தி தொகுப்பினூடாக உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுவது என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் நான் மலரவன். நன்றி, வணக்கம். தமிழருவியை பின்தொடரும் 45,371 நபர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்கள் அன்பான ஆதரவுக்கும் இந்த நேரத்தில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு உங்கள் கரங்களை இந்நேரத்தில் பற்றிக் கொள்வதோடு இந்த எண்ணிக்கை மேலும் அதிகரிக்க நீங்கள் உங்கள் ஆதரவை எமக்கு வழங்க வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றோம்.